வணக்கம். இன்றைய செய்திகள். தமிழக நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் கே என் நேரு செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது திமுக கூட்டணியில் கருத்து வேறுபாடு இருப்பதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பகல் கனவு கண்டு போகுமிடமெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார். வெளியில் தெரிந்து அதிமுக கூட்டணியில்தான் கருத்து வேறுபாடுகள் உள்ளன. அதனால்தான் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் தேசிய ஜனநாயக கூட்டணியை விட்டு விலகி இருக்கிறார். திமுகவை விமர்சித்தால்தான் தன் இருப்பை மக்கள் மத்தியில் காட்டிக்கொள்ளவே தமிழக முதல்வரையும் தமிழக அரசையும் பாமக அன்புமணி விமர்சிக்கிறார். பிரதமர் modi லோக்சபா தேர்தலுக்கு முன்பு நாற்பது முறை தமிழகம் வந்து சென்றார். புதுச்சேரி உள்ளிட்ட நாற்பது தொகுதிகளிலும் திமுக கூட்டணி வெற்றி பெற்றது. அதே போல அடிக்கடி அவர் வந்தால் சட்டசபை தேர்தலிலும் திமுக கூட்டணி அமோக வெற்றி பெறும் என்று அமைச்சர் கே என் நேரு பேசியுள்ளார். பாஜகவின் அழைப்பை முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் ஏற்காதது பாஜக நிர்வாகிகள் இடையே கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஜெயலலிதா மறைவிற்கு பின் பாஜக தலைமைக்கு மிகவும் நெருக்கமானவராக முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் திகழ்ந்தார். அதிமுகவில் இருந்து பழனிசாமி அவரை நீக்கிய பின்னரும் மீண்டும் அதிமுகவில் இணைய பாஜக உதவும் என அவர் நம்பினார். கடந்த லோக்சபா தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி முறிந்த போதும் பாஜக கூட்டணியில் இணைந்து ஓ பன்னீர்செல்வம் சுயேட்சையாக போட்டியிட்டார். தேர்தல் தோல்விக்கு பின் நிலைமை மாறியது. பழனிசாமி மீண்டும் பாஜக கூட்டணிக்கு வந்தார். அதன் பின் பழனிசாமி பேச்சை கேட்டு பாஜக தலைமை ஓ பன்னீர்செல்வத்திற்கு முக்கியத்துவத்தை தருவதை குறைத்ததாக கூறப்படுகிறது. கடந்த மாதம் பிரதமர் தமிழகம் வந்தபோது அவரை சந்திக்க ஓ பன்னீர்செல்வம் அனுமதி கோரியதாகவும் பாஜக அதை கண்டுகொள்ளவில்லை என்றும் அதைத் தொடர்ந்து அவர் பாஜக கூட்டணியில் இருந்து விலகுவதாக அறிவித்ததாகவும் தகவல் வெளியானது. இது பாஜக கூட்டணியில் இணைய விரும்பிய கட்சிகளுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. பாஜகவை நம்பினால் சிக்கல்தான் என அச்சப்படும் நிலையை ஏற்படுத்தியுள்ளது. ஓ பன்னீர்செல்வம் பாஜக கூட்டணியில் இருந்து விலகியது அந்த கூட்டணிக்கு தென் மாவட்டங்களில் பின்னடைவை ஏற்படுத்தக்கூடும் என அரசியல் வல்லுநர்கள் கருத்து கூறுகின்றனர். இதைத் தொடர்ந்து பாஜக மீண்டும் ஓ பன்னீர்செல்வத்திடம் பேச்சு நடத்த விரும்பியது. பாஜக மாநில மாவட்ட நிர்வாகிகள் பயிற்சி முகாம் கட்சி தலைமை அலுவலகத்தில் நடந்தது. இதில் சிறப்பு விருந்தினராக அக்கட்சியின் தேசிய அமைப்பு பொதுச் செயலர் பி எல் சந்தோஷ் பங்கேற்றார். அவர் ஓ பன்னீர்செல்வத்தை சந்திக்க விரும்பினார். இந்த தகவல் அவருக்கு தெரிவிக்கப்பட்டது. ஆனால் என் அமைப்பின் நிர்வாகிகளுடன் கலந்து ஆலோசித்த பிறகே எதையும் தெரிவிக்க முடியும் என்று கூறி சந்திப்பை ஓ பன்னீர்செல்வம் தவிர்த்துவிட்டார். இது பாஜக நிர்வாகிகளிடம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இருந்தபோதும் அவரை நேரில் சந்தித்து சமாதானப்படுத்தி கூட்டணிக்கு அழைக்க திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
சட்டசபை தேர்தலுக்கு இலவசங்கள் இல்லாத தேர்தல் அறிக்கை தயாரிக்க விரைவில் குழு அமைக்க தமிழக வெற்றிக் கழக தலைவர் நடிகர் விஜய் திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டசபை தேர்தலில் தன் தலைமையை ஏற்கும் கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட விஜய் திட்டமிட்டுள்ளார். திமுக அதிமுகவுக்கு இணையாக தமிழகம் முழுவதும் பூத் கமிட்டி நிர்வாகிகளை நியமித்து கட்சியை பலப்படுத்தி வருகிறார். வரும் இருபத்தி ஓராம் தேதி மதுரையில் கட்சியின் இரண்டாவது மாநில மாநாடு நடக்க உள்ளது. மாநாட்டின் பணிகள் குறித்து மாநில நிர்வாகிகளான ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா போன்றோர் பார்வையிட்டனர். வரும் சட்டசபை தேர்தலில் இலவசங்கள் இல்லாத தமிழகத்தின் வளர்ச்சிக்கான திட்டங்கள் அடங்கிய தேர்தல் அறிக்கையை தயாரிக்க விஜய் விரும்புவதாக கூறப்படுகிறது. இதற்காக விரைவில் தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழு அமைக்கப்பட உள்ளது. அதன்பின் தேர்தல் அறிக்கை தயாரிப்பு பணிகள் துவக்கப்படும் என்றும் செப்டம்பர் மாதத்தில் முதல்கட்ட சுற்றுப்பயணத்தை விஜய் துவக்க உள்ளார். மக்களை நேரடியாக சந்தித்து அவர்களின் கருத்துக்களை கேட்க உள்ளதாகவும் அவர்களின் குறைகளை கேட்டறிய உள்ளதாகவும் மாவட்டம் வாரியாக மக்கள் பிரச்சனைகள் குறித்து கட்சி நிர்வாகிகளை கேட்டறிந்து அவற்றுக்கு தீர்வு காணும் வகையில் தேர்தல் அறிக்கையை தயாரிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தவெக தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராமரை சித்த சுவாதீனம் இல்லாதவர் என்று பேசிய கவிஞர் வைரமுத்துவை மன்னிப்பு கேட்க வலியுறுத்தி இந்து மக்கள் கட்சி சார்பில் ஜனநாயக அறப்போராட்டங்கள் நடக்கும் என்று இந்து மக்கள் கட்சி அறிவித்துள்ளது. இதுகுறித்து அக்கட்சியின் தலைவர் கூறுகையில், அவர் வேண்டுமென்றே ஸ்ரீராம பக்தர்களின் மனம் புண்படி பேசியுள்ளார். அதற்காக அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும். அரசும் காவல்துறையும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் வரும் காலத்தில் மக்கள் மன்றத்தில் தண்டிக்கப்படுவார். திகைத்தல் என்ற வார்த்தைக்கு சித்த சுவாதீனம் இல்லாதவர் என்ற பொருள் எந்த அகராதியில் உள்ளது என்பதை வைரமுத்து தெரிவிக்க வேண்டும். தொடர்ச்சியாக ராமரையும் சீதையையும் இழிவுபடுத்தி இறை நம்பிக்கை உள்ளவர்களை உள்நோக்கத்துடன் புண்படுத்தி வருகிறார் வைரமுத்து. இது கண்டிக்கத்தக்கது என்று கூறியுள்ளார். தமிழக பாஜக தலைமை செய்தி தொடர்பாளர் நாராயணன் திருப்பதி கூறுகையில், வைரமுத்து ஒரு முட்டாள் என்றும் வைரமுத்துவை அரசு செலவில் மனநல மருத்துவமனையில் அனுமதித்து சிகிச்சை அளிப்பது நல்லது. பெரும்பான்மை மக்களின் நம்பிக்கை நாயகன் ராமரை அவதூறு செய்தோர் கடும் தண்டனைக்கு உள்ளாக்கப்பட வேண்டும் என்றும் கூறியுள்ளார். தூய்மை பணியாளர்களின் போராட்டத்தை திசை திருப்ப திமுக கொடுத்த வேலையை திருமாவளவன் செய்கிறார் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் விமர்சித்துள்ளார். எம்ஜிஆர் வறுமையில் பிறந்து கடுமையாக உழைத்து மக்களுக்காக வாழ்ந்து மறைந்தவர். ஜாதி கடந்து மக்கள் நல திட்டங்களை செயல்படுத்தியதால் தான் மக்கள் இன்றும் அவரை நேசிக்கின்றனர். திருமாவளவனின் பேச்சு வன்மத்தின் உச்சமாகவே பார்க்கப்படுகிறது. கருணாநிதியை தியாகியாக காட்ட திருமாவளவன் முயல்வதை பார்க்கும்போது காமெடியாக உள்ளது. திமுக சார்பு அணி தலைவரை போல் திருமாவளவன் பேசி வருவதை விடுதலை சிறுத்தைகள் தொண்டர்கள் கூட விரும்பவில்லை. அறிவாலயத்திற்கு காவடி தூக்குவதை முழு நேர வேலையாக செய்து வரும் திருமாவளவனுக்கு எம்ஜிஆர் ஜெயலலிதா குறித்து பேச தகுதி இல்லை என்று முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கூறியுள்ளார்.
இந்து சமய அறநிலையத்துறையில் புதிதாக கோவில் செயல் அலுவலர் பணியிடங்களை உருவாக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக இந்து அறநிலையத்துறை கமிஷனர் அலுவலகத்தில் இருந்து அனைத்து இணை கமிஷனர் அலுவலகங்களுக்கும் அனுப்பப்பட்டுள்ள சுற்றறிக்கையில், கோவில்களுக்கு தினமும் வரும் பல லட்சக்கணக்கான பக்தர்கள் நலன் கருதியும் கோவில்களை திறம்பட நிர்வகிக்கவும், கோவில்களில் வளர்ச்சிப் பணிகள் நடப்பதை கண்காணிக்கவும் புதிதாக இணை கமிஷனர், உதவி கமிஷனர், செயல் அலுவலர் பணியிடங்களை உருவாக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் ஏற்கனவே உள்ள செயல் அலுவலர் பணியிடங்களை நிலை உயர்த்தவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக விரைவாக பரிசீலனை செய்ய பல்வேறு விவரங்கள் தேவைப்படுகின்றன. எனவே புதிதாக செயல் அலுவலர் பணியிடம் ஏற்படுத்த வேண்டிய கோவில்களின் பெயர்கள், ஊர், கோவில் சொத்துக்கள், கோவிலுக்கு வரும் பக்தர்களின் எண்ணிக்கை, திருவிழாக்கள் மற்றும் திருப்பணி விவரங்களுடன் சம்பந்தப்பட்ட கோவில் அறங்காவலர் குழு தீர்மான நகலையும் வரும் பதினான்காம் தேதிக்குள் தனிநபர் வழியே அறநிலையத்துறை கமிஷனர் அலுவலகத்திற்கு அனுப்பி வைக்க வேண்டும். அதேபோல செயல் அலுவலர் நிலை உயர்த்த வேண்டிய கோவில்களின் விவரங்களையும் அனுப்ப வேண்டும் என்றும் அந்த சுற்றறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சையை முறைகேடாக நடத்திய இரண்டு தனியார் மருத்துவமனைகளின் உரிமத்தை ரத்து செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்தில் வறுமை காரணமாக பலர் தங்களின் சிறுநீரகத்தை விற்றது இரண்டு தனியார் மருத்துவமனைகளில் முறைகேடாக சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை நடந்தது தொடர்பான தகவல் சமீபத்தில் வெளியானது. இது குறித்து விசாரித்து விரிவான அறிக்கை அளிக்க தமிழ்நாடு சுகாதார திட்ட இயக்குநர் வினித் தலைமையில் தமிழக அரசு குழுவை நியமித்தது. இக்குழு கடந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி விசாரணையை துவக்கியது. திருச்செங்கோடு தாலுகாவுக்கு உட்பட்ட பகுதிகளில் சிறுநீரக கொடையாளிகள் தொடர்பான விண்ணப்பங்கள் ஆய்வு செய்யப்பட்டன. அதில் மனித உறுப்பு மாற்று சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்குக்கு முரணாக தனியார் மருத்துவமனைகள் தவறான முறையில் சான்றுகள் சமர்ப்பித்து நெருங்கிய உறவினர்கள் அல்லாத கொடையாளர்களிடம் பணத்திற்கு உறுப்புகளை பெற்றது தெரிய வந்தது. விசாரணையை முடித்து அரசிடம் அறிக்கையை வினித் கொடுத்துள்ளார். அதை அரசு பரிசீலித்து அதில் தெரிவிக்கப்பட்ட பரிந்துரைகள் அடிப்படையில் மேல் நடவடிக்கை எடுக்க முடிவு செய்துள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் அதிமுக ஆட்சியில் எவ்வித சமரசத்திற்கும் இடமில்லாமல் வன்முறையில் ஈடுபடுவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு சட்டம் ஒழுங்கு முறையாக பாதுகாக்கப்பட்டது. இதன் காரணமாக மக்கள் நிம்மதியுடன் வாழ்ந்து வந்தனர். திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க தவறியதன் காரணமாக கொலைகள் அதிகரித்துவிட்டன. மக்கள் அச்சத்துடன் வாழ்ந்து வருகின்றனர். சிவகங்கை ஒன்றியம் மாத்தூர் ஊராட்சிக்கு உட்பட்ட நாட்டாக்குடி கிராமத்தில் தொடர்ந்து மூன்று கொலைகள் கொடூரமான முறையில் நடந்துள்ளன. இதை கண்டித்தும் கிராம மக்களின் அடிப்படை வசதிகளை நிறைவேற்ற கோரியும் சிவகங்கை மாவட்ட அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று கூறியுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.